நகர்.
மேத்யூஸ் நகர்.
இது கொங்கந்தான்பாறை அருகே உள்ள முன்னீர்பள்ளம் பஞ்சாயத்து மேத்தீஸ் நகர்.
ஆ. ஆமாம்.
இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது ஏறக்குறைய கிழக்கு மேற்கு தான், கொஞ்சம் வடமேற்கு தென்கிழக்கில் போகும். இது அநேகமாக குவாட்சைட், அதாவது நிறைய தண்ணி சேமித்து வைக்கக்கூடிய பாறை இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள இடம் இது. அதனால் வடக்க தெற்க ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். 27 மீட்டர் லென்த்து, 150 மீட்ரு டெப்த்துக்கு. இந்த ஏரியாவில் அந்த மூலையில் இங்கே ஏதாவது ஒரு இடத்துல குவாட்சைட்டு கண்டிப்பாக கட்டாக வாய்ப்பு இருக்குது. இங்கே ரொம்ப ஒரு கிலோமீட்ரு அரை கிலோமீட்ரு வடக்கு போனாலும் சார்னாக்கிட்டு வந்துடும். இங்கே தென்புறம் இது சிவா கோல்டன் சிட்டி ஏரியா. இங்கேயும் ஓரளவுக்கு தண்ணி உண்டு. ஒரு 40 அடி 60 அடிலேயே தண்ணி வரும். அதுக்கு கீழே அதுக்கு தெற்க தான் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் ஒரு ரீசார்ஜிங் ஏஜெண்ட்டு கொங்கந்தாம்பாறை குளம் இதில் இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். ரீசார்ஜிங் ஃபேக்டராக ஆக்ட் பண்ணும் அது. இப்போ வந்து இதில் தண்ணி குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கும். இந்த ஏரியாவில் குடிக்க ஆற்று தண்ணி மாதிரி இருக்கும்.
ம்.
நிறைய வீடுகள் வந்துட்டுனா பிரச்சனை. நீங்கள் செப்டி டேங்கு கவனமாக போடணும். அது எல்லோரும் லீச்சு போட்டு போடாமல் காங்கிரீட்டில் போட்டு அந்த சாலிட் வேஸ்ட்டெல்லாம் பூமிக்குள்ளே போகாதபடி பார்க்கணும்.
ம்.
சாலிட் வேஸ்ட்டு நேரடி டைரெக்டாக போகிற மாதிரி இப்போ நிறைய பேர் கட்டி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ. சரி சரி.
அது கிரவுண்ட் வாட்டர் கம்ப்ளீட்டாக கெட்டு போயிடும். நீங்கள் பயன்படுத்தவே முடியாமல் போயிடும்.
ஓ! சரி சரி.
அதனால் சுற்றி உள்ள வீட்டுக்காரங்க அவ்வளோ பேரும் செப்டி டேங்க் வந்து காங்கிரீட்டில் போடணும்.
ஆ.
இந்த மண்ணுக்கு ஈஸியாக பொல்யூட் ஆயிரும்.
அப்படியா?
இப்போ ஆற்று தண்ணி டேஸ்ட்டில் இருக்கும்.
ஆ.
அதாவது கார்ட்னஸுங்கிறது 150 தான் இருக்கும்.
ம்.
ஆற்று தண்ணி வந்து 100, இது 150 அல்லது 200க்குள்ளே தான் இருக்கும்.
ஆ. ம்.
குடிக்கக்கூடிய தண்ணியாக இருக்கும்.
ம்.
வீடு நிறைய சுற்றி வந்துட்டு நம்ம சோப்பு ஷாம்பு எல்லாம் பூமிக்குள்ளே போக போக, அது முக்கியமாக செப்டி டேங்க் லீச்சு போட்டு போட்டாச்சு.
ம். ஆ.
லீச்சு போட்டுனா என்னென்னு தெரியுது இல்லையா?
ஆமாமா.
சாலிட் வேஸ்ட் எல்லாம் அப்படியே உள்ளே போயிடும்.
உள்ள போயிரும். ஆ.
நம்ம உட்காரது எல்லாமே கிரவுண்ட் வாட்டரில் போய் சேர்ந்துடும்.
ம். சரி, சரி, சரி.
அதுக்கு பிறகு அந்த ஸ்மெல்லு, கிரவுண்ட் வாட்டர் ஸ்மெல்லே தாங்க முடியாது.
தாங்க முடியாது.
நீங்கள் வேறு எந்த யூஸுக்கும் அதை பயன்படுத்த முடியாது.
ஆ.
அதனால் கவனம். எல்லாரும் ஒரு அமைப்பை உருவாக்கி நிலத்தடி நீர் முக்கியம்னா அதை பாதுகாக்கணும்.
ம். ஆ.
இது மேல்புறம் ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. இப்போ 27 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் டெப்த்து. ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், கரெக்டாக 17வது மீட்டரில். இவங்கெல்லாம் அந்த இது போர்வெல் தண்ணி வச்சு தான் நம்ம இந்த டேங்குக்கு ஏற்றுறாங்க, ஆத்தண்ணியான்னு தெரில.
ஆனால் எல்லா ஊருக்கும் ஆத்தண்ணி கொடுத்தாச்சு. இது தனியாக போட்ட இது இல்லை.
ம்.
இங்கே கொங்கந்தாம்பாறைக்கு ஃபுல்லாக ஆற்று தண்ணி தான்.
சரி சரி.
அந்த குளத்துல போர் போட்டிருப்பேன், அதுவும் சப்ளை ஆகுது. இது மூணாவது scan, 27 metre length, 250 metre depth. இந்த ஓரமாக பார்த்து ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட இது நல்லா இருக்குது. ரெண்டு இடமே ஏறக்குறைய ஈக்குவலாக இருக்குது. அதனால் இதுக்கு பக்கத்தில் அதை விட சிறந்ததாக இருக்குமானுங்கிற இதில் அங்கேருந்து ஒரு 10 அடி தூரத்தில் மூணாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் தான். ஆனால் இது பொதுவாக இந்த ஏரியாவில் நிறையவும் தண்ணி வரக்கூடிய இடம் இது.